You remove the dark energy, but what happens with the people that commit um, bad things and that do aggressive things? Is it their personality? They're, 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 they sometime, are free to do what they want. Sometimes, the, the, the upbringing is wrong. A veces la forma de educación, cómo fueron educados, está mal. Es muy importante cómo educamos a nuestros hijos. Qué semillas plantamos en sus cerebros. Y también la energía oscura que hay alrededor de ellos. Hay personas que vinieron ya a esta tierra con energía negativa. Y venían aquí a cambiarla, pero en vez de cambiarla siguen con la misma. Y empeoran, empeoran, empeoran. சில நேரங்களில் அவங்களோட வளர்ப்பு சரியாக இருக்கிறதில்ல நீங்கள் எந்த மாதிரி விதையோ உங்க விதையை உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு வளர்க்குறீங்க அப்படின்றது இருக்குது நீங்கள் எப்படி உங்களோட குழந்தைங்களை வளர்க்குறீங்க அது இருக்குது அதோட அவங்கள சுத்தி இருக்கிற இரண்டு ஆற்றலும் அது தீர்மானிக்குது சில நேரங்களில் அவங்க வரும்போதே ஒரு தவறான சக்தியோட வராங்க அவங்க மாறணும் ஆனால் அவங்க மாறுறது கிடையாது மாத்திக்கிறதும் கிடையாது இது அப்படியே பெருசாக இன்னும் மோசமாய் மோசமாய் மோசமாகிக்கிட்டே போகுது next la próxima vida

அதாவது கால் கிடையாது கால் இல்லாமல் தான் பிறப்பாங்களே அப்படி இல்லையா அவங்களால பேச முடியாது சிலரால் பேச முடியாது சிலர் கண் தெரியாத மாதிரி இருப்பாங்க அவங்களால பார்க்க முடியாது அதாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க நீங்கள் அதை எப்படி சரிப்படுத்திக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை தராங்க இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு இந்த மாதிரி நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம் con más dificultades para tener que seguir Entonces, muchos, muchos for food in many en muchos países hemos visto las almas de pasados eh, presidentes que han muerto y han nacido pidiendo mendigo por el mal que hicieron hemos visto muchos soldados en vida pasada que en esta vida son monjes porque como un monje qué haces in rezas comes lo que te dan you can't choose whatever you like. no eliges lo que quieres lo que you. tienes lo usas como puedes no, te, color. no te vistes diferente no change in color. நாங்க நிறைய ஜனாதிபதிகளை பார்த்திருக்கோம் அவங்க வேற வேற நாடுகளில் பிச்சை எடுக்கிறத நாங்கள் பார்த்துருக்கோம் அதுக்கப்புறம் நாங்கள் வீரர்களை பார்த்துருக்கோம் அந்த வீரர்கள் இன்னைக்கு சன்னியாசிகளா இருப்பாங்க ஒரு சன்னியாசியை உங்களால் என்ன பண்ண முடியும் நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க ஒன் அந்த இருந்து நீங்கள் இறைவனை வணங்குவீங்க நீங்கள் என்ன கிடைக்கிதோ அதை சாப்பிடுவீங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடுவீங்க உங்களால் உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்றத உங்களுக்கு தேர்வு செய்ய முடியாது உங்களுக்கு என்ன ஒரு துணிமணிகள் கொடுக்குறாங்க அதை உங்களால் தீர்மானிக்க முடியாது நீங்கள் என்ன உடை உடுத்த போகிறீங்க அதை உங்களால் தீர்மானிக்க முடியாது நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை உபயோகப்படுத்திக்கிறீங்க நீங்கள் தினமும் ஒரே ஒரு கலர் துணி தான் போடுவீங்க அதாவது சன்னியாசிகள் வந்து ஆரஞ்சு கலரில் போடுவாங்க இல்லையா அதை சொல்கிறாரு வேற எந்த கலரும் நீங்கள் போட மாட்டீங்க ஆனால் நீங்கள் அந்த சன்னியாசிகளை பார்த்து என்ன சொல்கிறீங்க வாவ் இவர் ஒரு சன்னியாசி அப்படின்னு சொல்கிறீங்க ஹே நல்லா பாருங்க அவரு அவரோட கர்மாவை சமன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு